மழைன்றது இயற்கையினுடைய வரம். அதை நம்ம எப்படி தகுந்த வகையில் பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றது தான் இருக்குது. இந்த மழைநீர் சேகரிப்பு இந்த விஷயங்கள்லாம் சொல்ல வரேன் நான். நேற்றிரவு அதி கனமழைங்க. ஏறக்குறைய 3 மணி நேரத்துக்கு விடாமல் மழை பெஞ்சிச்சு. அதனுடைய விளைவு தான் காலைல எழுந்து பார்க்கும்போது இவ்வளோ ஆர்ப்பரிக்கும் தண்ணி. இந்த கால்வாயில் இவ்வளோ தண்ணி போய் நான் பார்த்துருக்குறேன், நிறைய டைம் பார்த்துருக்குறேன். பட் சமீப காலமாக பார்த்ததில்ல. ஏறக்குறைய ஒரு 3-4 வருஷமாக நான் இந்த காட்சியெல்லாம் பார்க்கல. காலையில் எழுந்து நானும் ஹார்வர்டும் காரில் ஒரு சின்ன டிரைவ் போயிருந்தோம் ஏர்லி மார்னிங்கு. சரி, எப்படியெல்லாம் இருக்குது ஊர் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வயலெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி தாங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து ஏறக்குறைய இன்னும் ஒரு 2 வாரத்தில் அறுப்புக்கு வர வேண்டிய வயல் மொத்தமே மூழ்கிடுச்சு. அதுலேயும் இந்த வயலெல்லாம் பார்க்க போனால் ஃபுல்லாகவே ஏறக்குறைய இந்த வயலில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 அடி 4 அடி தண்ணியே தேங்கி இருந்ததுங்க. மொத்தமே படுத்துருச்சு. ஏறக்குறைய ஒரு 2-3 ஏக்கரா. இது வந்து ஆக்சுவலி விவசாய நிலத்துக்கு சொந்தக்காரங்க வயலில் பயிர் வைக்கல. இது வந்து கூலிக்கு வேலை செய்கிறவங்க வந்து பயிர் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களாலையுமே வந்து அதை பேர் பண்ண முடியாத சூழ்நிலை. ஏன்னா அவங்களுமே வந்து ரொம்ப அடிமட்ட நிலைமையில் இருக்கிற மக்கள் அவங்க. எல்லாமே இந்த பயிர் ஃபுல்லாகவே சேதங்க. ஏறக்குறைய மதியம் வரைக்கும் போராடி ஒரு ஜேசிபி எடுத்துகிட்டு வந்து அந்த கரையை உடச்சி பாருங்கள். இந்த இடத்துல மட்டும் அறுவடை செஞ்சுருந்தால் ஏறக்குறைய ஒரு சாக்கு நெல்லை வந்து எடுத்துருக்கலாம். போகிறதுக்கு வழி இல்லாமல் அந்த தண்ணி தேங்கிறதுனால இப்போ ஒரு ஜேசிபி எடுத்து வந்து அந்த நிலங்களெல்லாம் வந்து பாழ்படுத்தி இந்த தண்ணி மட்டும் ஏறக்குறைய வந்து ஒரு 3-4 மணி நேரமாக வந்து வடிய வச்சுருந்தாங்க. முற்காலத்தில் இந்த மழைநீரெல்லாம் இந்த வயலிருந்து ஏரிக்கு போகிறதுக்காக 3 வழித்தடங்கள் வச்சுருந்தாங்க. அந்த வழித்தடம்லாம் இப்போ மூடிட்டு தன்னுடைய சுயலாபத்துக்காக எல்லாத்தையுமே மூடிட்டாங்க. ஸோ இயற்கையோடு நம்ம வாழணும். அப்போ தான் நம்மளை இயற்கை வாழ வைக்கும். நன்றி.